வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இங்க பார்க்க போறது தினமும் கட்டக்கூடிய ஒரு செட்டிநாடு காட்டன் saree தான். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த saree வந்து நம்ம டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணக்கூடிய செட்டிநாடு காட்டன் saree தான். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree. இதுல கொடுத்துருக்கிறது த்ரெட் பார்டர் தான். இந்த சாரியில வந்து நிறைய கலரும் பார்டர் டிசைனும் மாத்தி மாத்தி வரும். கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன் மிஸ் ஆகாம இருக்கும். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நாம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம டெய்லி என்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக்கும் கமெண்ட் தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. எனக்கு நிறைய பேரை வந்து இந்த சேனல் மூலியமா கிடைச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதோட கவுண்ட் வந்து எயிட்டி கவுண்ட் சாரி. இந்த சாரியில வந்து த்ரெட் பார்டர் தான் மோஸ்ட்லி இருக்கும். ஒன்னு ரெண்டு குட்டி குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அதுக்கு மேட்சிங் ஆட்டு கலம்காரி பிளவுஸ் இல்லை ஜக்காட் பிளவுஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து நார்மல் வாஷ் சாரி தான். ஏன்னா இது டெய்லி யூஸுக்கான ஒரு சாரி. இது வந்து வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா வெயிட் அந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி அவங்க மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. அவங்க கையில வாஷ் பண்ற வாஷ் பண்றாங்கனாலும் இதை பண்ணிக்கலாம், இல்ல மிஷின் வாஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் இல்லை, ஸ்டார்ச் இல்லாமலே கட்டிக்க முடியும். அதனாலதான் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றோம், டெய்லி யூஸ்க்குள்ள சாரியா நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா டெய்லி யூஸ்க்குள்ள சாரிக்கு நீங்க வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை, ஸ்டார்ச் இல்லாமலே யூஸ் பண்ண முடியும். இதுல சில டிசைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி சாரியை நீங்க ஆபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்ட முடியும். ஏன்னா வயசானவங்க மட்டும் தான் கட்ட முடியுமா அந்த மாதிரிலாம் கிடையாது. சின்ன பசங்களும் கட்டுற மாதிரியான டிசைன்ஸ் இதுல இருக்கு. இதுல செக்குடு சாரி இருக்கு, பிளெயின் சாரி இருக்கு. ஆஹ் செக்குடு சாரில பெரிய பெரிய செக்குடு போட்டதும் இருக்கு, குட்டி குட்டி செக்குடு போட்டதும் இருக்கு. இப்ப இந்த இது சாரி பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு அழகான யூனிக்கான ஒரு பார்டர் டிசைனும் கிடைக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உடனே லைக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்து ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது, அப்படி இல்லை நமக்கு சாரீ வந்து மாறி வந்திருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வீடியோ கண்டிப்பாக வேணும். வீடியோ இல்லாமல் கேட்டிங்கன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி சாரீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலனாலும் நம்ம ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். நீங்க சாரியே பாக்க வாங்குறதுக்கு முன்னாடி அதை கம்ப்ளீட்டா செக் பண்ணி ஃபுல்லா பார்த்துட்டு இதுதான் கலர், இதுதான் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.